யுக்ரைன் ரஷ்யா போர் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலா உக்கிரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில யுக்ரைன்ல வீசப்பட்ட ரஷ்ய ட்ரோன்களை யுக்ரைன் அதிகாரிகள் ஆய்வு செய்யறாங்க. குறிப்பா ஷஹித் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற ட்ரோனை ஆய்வு செஞ்சப்போ அதுல இருந்த சில பாகங்கள் இந்தியாவுல தயாரிக்கப்பட்டதா யுக்ரைன் அதிகாரிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. மின்னணு பாகங்களை உருவாக்கக்கூடிய விஷய் இன்டர் டெக்னாலஜி நிறுவனம், அப்புறம் மைக்ரோ சிப்களை உருவாக்கக்கூடிய இந்தியாவை தளமா கொண்டு இயங்கக்கூடிய ஆரா செமிகண்டக்டர் அப்படிங்கிற நிறுவனம் தயாரிச்ச பாகங்கள் அதுல இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த ட்ரோன்கள் ஈரான்ல வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் அதுல இருந்த சில பாகங்கள் ஒண்ணு இந்தியால தயாரிக்கப்பட்டிருக்கணும், இல்ல இந்தியாவுல அசம்பிள் பண்ணப்பட்டிருக்கணும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. யுக்ரைன் அதிகாரப்பூர்வமா இந்திய அரசாங்கத்துக்கிட்டையும் அப்புறம் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிட்டையும் இந்த மிக தீவிரமான பிரச்சனையை பத்தி பேசியிருக்கு. குறிப்பா ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார தடைகளுக்கான சிறப்பு பிரதிநிதி டேவிட் ஓ சலிவன் கிட்ட இந்த பிரச்சனையை பத்தி பேசியிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியம் இனி ரஷ்ய கச்சா எண்ணெயிலிருந்து தயாரிக்கப்பட்ட எரிபொருட்கள் அப்புறம் எண்ணெய் பொருட்களை வாங்காது அப்படின்னு முன்னாடியே முடிவு செய்யப்பட்டுச்சு. இது இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்தியால வடினர் அப்படிங்கிற மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கு. அதுல கணிசமான அளவு ரஷ்ய எண்ணெய் பயன்படுத்தப்படுது. முக்கியமா இந்த சுத்திகரிப்பு நிலையத்தோட ஒரு பகுதி ரஷ்ய அரசு நிறுவனமான ராஸ்நெஃப்டுக்கு சொந்தமானது. இதை பத்தி பேசுறதுக்காக தான் டேவிட் ஓ சலிவன் போன ஜூலைல இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. அதாவது ரஷ்யா மேல ஐரோப்பிய ஒன்றியம் விதிக்கக்கூடிய பொருளாதார தடைகளை பத்தி பேசுறதுக்காக அவர் வந்திருந்தாலும் யுக்ரைன் போர்க்களத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ரஷ்ய ட்ரோன்கள்ல இந்திய பாகங்கள் இருந்துச்சுல, அதை பத்தி பேசணும் அப்படின்னு அதை முன்னிலைப்படுத்தி பேசுறதுக்காக யுக்ரைன் வந்து வலியுறுத்துச்சு. ரஷ்ய ட்ரோன்கள்ல கண்டுபிடிக்கப்பட்ட சில பாகங்கள் இந்தியா சார்ந்த இரண்டு நிறுவனங்கள்ல தயாரிக்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சுல, அது என்னன்னு பார்க்கலாம். விஷய் இன்டர் டெக்னாலஜி நிறுவனம் தயாரிச்ச bridge rectifier E C zero zero three five nine இது இந்தியால அசம்பிள் செய்யப்பட்டதாம். இது வந்து ட்ரோன்களுக்குள்ள இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் பவரை கண்ட்ரோல் பண்ண உதவும். அப்புறம் ஆரா செமிகண்டக்டர் நிறுவனம் தயாரிச்ச A U five four two six A அப்படின்ற சிப். இப்ப யாராச்சும் அந்த ட்ரோனோட சிக்னலை கட் பண்றதுக்காக ஜாம் பண்ண நினைக்கிறாங்கன்னு வைங்களேன், இந்த சிப் அந்த ட்ரோனோட சேட்டலைட் சிஸ்டம் ஒர்க் ஆகிறதுக்கு உதவும். விஷயம் தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியால தயாரிக்கப்பட்ட பாகங்கள் ரஷ்ய ட்ரோன்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டாலும் கூட அதை தயாரிச்ச நிறுவனங்கள் சட்டப்பூர்வமா தான் அதை விற்பனை பண்ணிருக்காங்க.
எந்த விதமான சட்டத்திட்டங்களும் மீறப்படல. அதே மாதிரி இந்த பாகங்கள் இங்கதான் போகணும், எங்க போகுது அப்படிங்கிற கண்ட்ரோல்லாம் இந்த நிறுவனங்கள் கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தோட செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் பேசுறப்போ என்ன சொன்னார்னா, India எதை ஏற்றுமதி செய்யுது அப்படிங்கறதுல ரொம்ப கவனமா இருக்குதுன்னு மறுபடியும் வலியுறுத்தி இருக்காரு. இப்போ ஒரு பொருள் சாதாரணமாகவும் அதே சமயம் ராணுவ ரீதியாகவும் டூவல் யூஸ் ஐட்டம்ஸா இருந்தா அதை ஏற்றுமதி பண்றதுல கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கும் அப்படின்னு அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஆபத்தான பொருட்கள் தவறான கைகளுக்கு போய் சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக India எல்லா விதமான சர்வதேச விதிகளையும் பின்பற்றும் அப்படின்னும், எந்த விதமான ஏற்றுமதி விதியும் வந்து இங்க மீறப்படல அப்படிங்கிறத உறுதிப்படுத்த India எல்லாத்தையும் சரிபார்க்கும் அப்படின்னு அவர் விளக்கம் அளிச்சிருக்காரு. அமெரிக்காவை சேர்ந்த சிப் மற்றும் எலக்ட்ரானிக் தயாரிப்பு நிறுவனமான இந்த விஷய் இன்டர் டெக்னாலஜி இந்த விஷயத்தை பத்தி எந்த கருத்தும் தெரிவிக்கல. பெங்களூர்ல இருக்க ஆரா செமிகண்டக்டர் நிறுவனத்தோட இணை நிறுவனர் கிஷோர் காந்தி என்ன சொல்றாருன்னா, எங்க கம்பெனி எல்லா விதிகளையுமே பின்பற்றுது. ஆனா நாங்க தயாரிச்ச காம்பனண்ட்டை வாங்கின ஒரு அன்அபிஷியல் செல்லர், அதிகாரப்பூர்வமற்ற விற்பனையாளர் மூலமா வாங்கி அதை ரஷ்யா வந்து ட்ரோன்கள்ல பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆராவுக்கே தெரியாம அவர் நிறுவனம் தயாரிச்ச பாகங்கள் இல்லீகலா ரஷ்யாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறதா அவர் சொல்றாரு. இப்படி ரஷ்யன் ட்ரோன்ல தங்களுடைய பாகங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதும் ஆரா ஒரு சின்ன இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அந்த பாகங்கள் எங்க போச்சு, எப்படி போச்சு, அது ஒரு ராணுவ ட்ரோன்ல எப்படி போய் சிக்குச்சு அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியறதுக்காக அவங்க அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க. ஆனா எதுலையுமே தெளிவான விளக்கம் கிடைக்கல. குறிப்பா இது வந்து பிளக் அண்ட் பிளே ஐட்டம், அதாவது அந்த பாகம் ரெடி டு யூஸ், நீங்க அதுக்காக எதுவும் தனியா செட்டப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாக்ஸை ஓபன் பண்ணதும் நீங்க பாட்டுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆரோவோட ஹெல்ப் தேவையில்லை. அதை இன்ஸ்டால் பண்றதுக்கு, பொருத்துறதுக்கு வந்து ஆரோ உங்களுக்கு தேவைப்படாது. இந்த காரணத்தினால அந்த பாகம் எப்படி ரஷ்ய ட்ரோன்கள்ல சிக்குச்சு அப்படிங்கிற கேள்விக்கு விடை தெரியணும். பொதுவா இந்திய நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய சில மின்னணு பாகங்கள் மேற்கு ஆசியால இருக்கக்கூடிய ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளுக்கு சட்டப்பூர்வமா ஏற்றுமதி செய்யப்படும். நல்லா கவனிங்க, நம்ம ஏற்றுமதி பண்றப்போ India எல்லா விதமான சட்டத்திட்டங்களையும் பின்பற்றுது. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, மத்திய ஆசியால இருந்து ரகசியமா ரஷ்யா அல்லது ஈரானுக்கு அந்த பாகங்கள் அனுப்பப்பட்டு ட்ரோன்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த இந்திய பாகங்கள் பத்தி யுக்ரைன் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்திய பாதுகாப்புத்துறை உடனடியா நடவடிக்கை எடுத்துச்சு. டெல்லி, மும்பை மற்றும் பெங்களூர்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல அதிகாரிகள் போய் ஆய்வு பண்ணாங்க. அந்த நிறுவனங்கள் அதிகாரிகளுக்கு உரிய விளக்கமும் கொடுத்துட்டாங்க. இந்த ஷஹெத் ட்ரோன்னு பார்த்தோம்ல, பார்க்க ரொம்ப குட்டியா இருக்கும். மிசைல் ஏவுகணை மாதிரி பறக்கும். விலையும் ரொம்ப ரொம்ப கம்மியானது. இலக்குகளை துல்லியமா தாக்கும். இது லோ காஸ்ட் அப்படிங்கவும் தான் யுக்ரைன் போர்ல ரஷ்யா இந்த ட்ரோன்களை அதிக அளவு பயன்படுத்தினதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிற்பகுதியிலிருந்து யுக்ரைன் கட்டமைப்புகள் மற்றும் நகரங்கள் மீது தாக்குதல் நடத்துறதுக்காக ரஷ்யா ஆயிரக்கணக்கான ஷஹீத் ட்ரோன்களை அனுப்பியிருக்கான். யுக்ரைன் இந்த ட்ரோன் விவகாரத்துல என்ன கண்டுபிடிச்சதுன்னா, முதல்ல ஈரான் ரஷ்யாவுக்கு இரண்டாயிரம் ஷஹீத் ட்ரோன்களை வழங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் ரஷ்யாவே அதை சொந்தமா தயாரிக்கிறதுக்கு ஈரான் ரஷ்யாவுக்கு உதவி பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. ஜூலைல மட்டும் ரஷ்யா யுக்ரைன் மேல ஆறாயிரத்து நூற்று இருபத்தொன்பது ஷஹீத் ட்ரோன்களை ஏவி இருக்கிறதா யுக்ரைன் விமானப்படை தெரிவிச்சிருக்கு. கொஞ்ச நஞ்சம் இல்ல, ஆறாயிரத்து நூற்று இருபத்தொன்பது உண்மையாவே பெரிய எண்ணிக்கை. யுக்ரைன் பாதுகாப்பு உளவுத்துறை என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ், யுக்ரைன்ல பயன்படுத்தப்பட்ட ரஷ்ய ட்ரோன்கள்ல இந்தியாவுடைய பாகங்கள் மட்டும் இல்லைங்க, America, சீனாவுடைய பாகங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவும் இதுல தேவையில்லாம இழுத்து விடப்பட்டிருக்கு. அதனால வர்த்தக நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, India ஏற்றுமதியாளர்களுக்கு அதிக பயிற்சி கொடுத்து எச்சரிக்கணும், குறிப்பா மின்னணுவியல் போன்ற முக்கியமான துறைகள்ல.